அதாவது வந்து இப்படி நீங்க கெட்டப் போட்டு சாமி படம் எடுத்தாதான் வந்து உங்களை பார்ப்பாங்கன்னு சொல்லி நீங்க நினைக்க வேண்டாம். இப்ப மக்கள் உங்க மேல வந்து இருக்கிற கோபம் வந்து இதே கருத்துக்களை வந்து எல்லா ஆட்சியிலையுமே நீங்க சொல்லியிருக்கணும். நீங்க வந்து ஜெயராஜ் பெனிக்ஸ் அவங்களுடைய லாக்அப் டெத்தை வந்து நீங்க பேசினீங்க. அதே மாதிரி இன்னைக்கு அஜித்குமார் அவர்களுடைய லாக்அப் டெத்தை பத்தி பேசியிருக்கணும். தமிழக மக்கள் வந்து மனசுல ஒரு கோபம், ஒரு வருத்தம், அந்த ஆதங்கத்தை உங்களுடைய படத்துல வந்து காமிச்சாங்க. அமீர்கான் அவர்கள் ஆப்கி அதாலத்துல பேசும்போது நான் வந்து தேசத்துக்காக நான் படம் எடுக்கிறேன், நான் வந்து இஸ்ரேலுக்கு அதாவது இஸ்ரேலை வந்து நான் தூக்கி பிடிச்சேன், என்னென்னமோ அவரும் பேசி பார்த்தாரு. அமீர்கான் அவர்கள் கொரோனா சமயத்துல சைனாவுக்கு ஆதரவாக பேசி வீடியோ போட்டிருக்காரு. இப்ப நார்த் இந்தியால பார்த்தோம்னா பாகிஸ்தான்காரங்க எப்ப பார்த்தாலுமே வந்து இங்க இருக்கும் வந்து சவுத் இந்தியன் நார்த் இந்தியனை வந்து ரொம்ப இழிவா பேசுவாங்க. எப்படின்னா மேக்சிமம் வந்து அதுல பாகிஸ்தான்ல இருக்கும் இஸ்லாமிய பெண்கள் தான் அதுல வந்து கலந்துக்க முடியும்னு சொல்லி ஒரு கண்டிஷன் மாதிரி வச்சு இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு பாகிஸ்தான்ல இருக்கும் இளைஞர்கள் வந்து அங்க வந்து அவங்களும் வந்து யூடியூப் போட ஆரம்பிச்சாங்க. எப்படின்னா நீ 25 கோடி முஸ்லிம்ஸ் நீ சேர்ந்து வந்து நீ யூடியூப் ஆரம்பிச்சாலும் என் நாட்டுல 125 கோடி இந்துக்கள் இருக்கோம்டா, உடனே நாங்க விடமாட்டோம் அப்படின்ட்டு. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நடிகர் சூர்யா அவர்களுடைய கருப்பு படத்தினுடைய டீசர் வந்து இப்ப 2 நாளாகுது வெளியே வந்து. கிட்டத்தட்ட நியர் 1.5 கோடி பேர் வந்து அந்த டீசரை பார்த்துருக்காங்க. டீசர் நல்லா இருக்கு. அதுல பார்த்தோம்னா சூர்யா அவர்கள் நெத்தி நிறைய பட்டை, குங்குமம், சந்தனம் எல்லாம் வச்சு அவர் உயரத்துக்கு அருவாள்லாம் வச்சு கருப்பசாமி மாதிரி, எல்லை சாமி மாதிரி, இது போசெல்லாம் நல்லா, அதாவது அவருடைய அந்த கெட்டப்பெல்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்கு. அதாவது வந்து இப்படி நீங்க கெட்டப் போட்டு சாமி படம் எடுத்தாதான் வந்து உங்களை பார்ப்பாங்கன்னு சொல்லி நீங்க நினைக்க வேண்டாம். அதாவது இவர் நீங்க ஒரு நல்ல நடிகர், நீங்களாகட்டும் உங்களுடைய தம்பி ஆகட்டும் கண்டிப்பாக நல்ல நடிகர் தான். ஆனா இப்ப மக்கள் உங்க மேல வந்து இருக்கிற கோபம் வந்து நீங்க சாமி படம் நடிக்கல, உங்களுடைய படத்தின் பெயர் வந்து சாமியினுடைய பெயர் வைக்கலங்கிறதுக்காக இல்லை. இப்ப நீங்க எவ்வளவோ 2-3 படம் தொடர் தோல்விகளுக்கு பிறகு திருப்பதி போயிருக்கீங்க, அமர்நாத், கேதார்நாத் அங்கிட்டெல்லாம் போயிட்டு வந்தீங்க. அதே மாதிரி கேரளாவினுடைய பகவதி அம்மன் டெம்பிள், நிறைய கோயில்களுக்கு போயிட்டு வந்தீங்க இல்லையா? அது எல்லா போட்டோஸுமே வந்து சோசியல் மீடியாவில் நல்லா வைரல் ஆச்சு. இருந்தாலும் மக்கள் யாருமே நம்பல. உங்கள் மேல இருக்க கோபம் வந்து நீங்களும் உங்களுடைய மனைவியும் பேச்சுனா பேச்சுதான். அதாவது வந்து உங்களுடைய நீங்க ஒரு நடிகர், நடிக்கணும். அதாவது நான் வந்து எந்த கருத்துமே சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லி அர்த்தம் இல்லை, கண்டிப்பாக சொல்லணும். இதே கருத்துக்களை வந்து எல்லா ஆட்சியிலையுமே நீங்க சொல்லியிருக்கணும். இப்ப எடப்பாடி ஐயா ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்க வந்து ஜெயராஜ் பெனிக்ஸ் அவங்களுடைய லாக்அப் டெத்தை வந்து நீங்க பேசினீங்க. அதே மாதிரி இன்னைக்கு அஜித்குமார் அவர்களுடைய லாக்அப் டெத்தை பத்தி பேசியிருக்கணும். அன்னைக்கு வந்து கோயில் வந்து இந்த அளவுக்கு வந்து நீங்க டெவலப் பண்ணி கொண்டு போறதுக்கு, கோயில்கள் கட்டுறதுக்கு பதிலாக, கோயில்களுக்கு போறதுக்கு பதிலாக அந்த பணத்தை வச்சு ஸ்கூல் ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டணும்னு சொன்னாங்க இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கு வந்து அந்த ஆட்சியில வந்து அந்த மாதிரி பேசுனீங்க. பட் இன்னைக்கு என்ன இன்னைக்கு எதுவுமே சொல்லலையே நீங்க. இன்னைக்கு ஸ்கூல் பிள்ளைகளை பார்த்தா மரத்தடியிலையும் மொட்டை மாடியிலையும் உட்கார வச்சிருக்காங்க. ஸ்கூல்கள் இருக்க மதில்கள் எல்லாமே வந்து உடஞ்சு உதிர்ந்து விழுகுது. இதை பத்தியும் நீங்க பேசியிருக்கணும். இதைத்தான் வந்து மக்கள் எதிர்பார்க்கறாங்க. ஒன் சைடா வந்து நீங்க பேசிட்டு நான் எப்படி வந்து நடுநிலையானவன், செக்குலர்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? அதுக்கு டைரக்டா வந்து நான் அந்த அவர் இவர் நம்ம செந்தில் சார் சொன்ன மாதிரி நான் திமுக அண்டா, டிஎம்கேனுடைய ட்ரம்மு அப்படி கூட நீங்க சொல்லிட்டு போகலாம் இல்லையா? அதுதான் வந்து இப்ப மக்களுக்கு வந்து கோபமே தவிர மற்றபடி வேற ஒண்ணுமே இல்லை. அதாவது எந்த சமயத்திலுமே வந்து ஒரே மாதிரி இருங்க. நீங்களாம் வந்து ஒரு செலிபிரிட்டிஸ். நீங்க சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுடைய ரசிகர்களாகட்டும், இன்னைக்கு வளர்ந்து வரும் இளம் தலைமுறையினர் வந்து உங்களை வந்து வாட்ச் பண்றாங்க, ஃபாலோ பண்றாங்க. ஓகே, நம்மளுடைய தலைவர் வந்து இப்படி சொல்றாரு, அது மாதிரி நம்ம நடக்கும்னு சொல்லி இன்னைக்கு இருக்க பசங்களுக்கு வந்து மனசுல பதிஞ்சிருது. ஆனா நீங்க வந்து ஒரு கட்சிக்கு சார்பாக ஒன் சைடா போறதுனாலதான் வந்து மக்கள் வந்து வெறுத்து உங்களுடைய படங்களை வந்து ஓட விடாம செஞ்சது. அது நல்ல கதையாகவும் ஒரு சிலது இருக்கு. அதே மாதிரி ஆர்ஜி பாலாஜி அவர்களுடைய சொர்க்கவாசல் படமே வந்து ஓரளவுக்கு பாக்குற மாதிரி தான் இருந்துச்சு. நான் ரிவ்யூ கொடுக்குற ஒருத்தவர்கிட்ட சொல்லும் போதுமே வந்து இருந்துட்டு போகட்டும், நல்லா இருந்தா அதனால என்ன, அவ வந்து ஏன் சாமியை வந்து குறை சொல்லி ஒரு படத்துல சீன் வச்சிருந்தான், அதுக்காக நாங்க அப்படித்தான் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தமிழக மக்கள் வந்து மனசுல ஒரு கோபம், ஒரு வருத்தம், அந்த ஆதங்கத்தை உங்களுடைய படத்துல வந்து காமிச்சாங்க. அதைத்தான் நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து கோயில் கோயிலா போய் நீங்க சாமிகிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு அஸ் யூஸ்வலா நியூட்ரலாவே நீங்க இருந்துட்டு போயிடலாம். அதுதான் வந்து மக்கள் வந்து விரும்புறது. இன்னைக்கு வந்து கருப்பசாமி கருப்பு அப்படின்னு சொல்லி நீங்க படத்துக்கு பேர் வைக்கிறதுனாலயோ அதுல நல்ல சீன்கள்லாம் இருக்கு. இருந்தாலுமே வந்து படம் ஓடணுமா ஓட வேண்டாமான்னு சொல்லி முடிவெடுக்கக்கூடிய மக்கள் வந்து அதிக பெரும்பான்மையான மக்களாக இருக்கிறாங்க. இப்போ உங்களுக்காக மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து நான் ஹிந்தியில பார்த்தோம்னா சல்மான் கான், ஷாருக் கான், அமீர் கான் இவங்களுடைய படங்களை வந்து எந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், சித்தாரே ஜமீன் பர் படம் வந்து ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 1.5 மாசம் ஆகுது. 1.5 மாசனுடைய கலெக்ஷனே பார்த்தோம்னா வெறும் 195 கோடி தான். அதுக்கு மேல இன்னும் தாண்டல. இந்தியாவுல பார்த்தோம்னா இன்னும் கம்மியா தான் இருக்கு. இதே இது தங்கல் படம் வெளி வந்திருக்கும் போது ஒரு மாசத்துல இந்தியாவினுடைய கலெக்ஷன் 585 கோடி ரூபாய். உலக அளவுல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 3500 கோடி ரூபாய் வந்து அந்த படம் வந்து கலெக்ஷன் பண்ணி கொடுத்துச்சு. இன்னைக்கு உலக அளவுல பார்த்தோம்னா இன்னும் 500 கோடியை கூட அந்த படம் வந்து டச் பண்ணல. அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து அந்த படத்தை வந்து புறக்கணிச்சிட்டாங்க. புறக்கணிச்சது மட்டும் இல்லாம இந்த படம் வந்து ஒரு காமெடியா, ஒரு ஸ்போர்ட்ஸா, இன்னொரு மொழியிலிருந்து இதை வந்து டப் பண்ணி கொண்டு வந்த படங்கிற மாதிரி படத்தை வந்து அப்படியும் அழிச்சிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு இருக்கிற மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. அதாவது வந்து நீங்க வந்து யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க, நியூட்ரலா இருக்கிறீங்களா அப்படின்னு. அமீர்கான் அவர்கள் ஆப்கி அதாலத்துல பேசும்போது, நான் வந்து தேசத்துக்காக நான் படம் எடுக்கிறேன், நான் வந்து இஸ்ரேலுக்கு அதாவது இஸ்ரேலை வந்து நான் தூக்கி பிடிச்சேன், என்னென்னமோ அவரும் பேசி பார்த்தாரு. நான் வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பண்ணேன், விவசாயிகளுக்கு வந்து நானும் கொலா போட்டு கொடுத்தேன், என்ன அதாவது விதைகள் வாங்கி கொடுத்தேன், எல்லாமே அவர் சொன்னார். எல்லாமே ஆமா ஏத்துக்கலாம். பட் நீ வந்து பெகல்காம்ல நடக்கும்போது, அந்த தாக்குதல் நடக்கும்போது ஏன் வாயை திறந்து பேசல? அதுதான் மக்களினுடைய ஒரு கேள்வியாக இருந்தது. கண்டிப்பாக வந்து நீயும் அன்னைக்கு கொரோனா சமயத்துல அமீர்கான் அவர்கள் கொரோனா சமயத்துல சைனாவுக்கு ஆதரவாக பேசி வீடியோ போட்டிருக்காரு. ஆனா இங்க பெகல்காம் தாக்குதல் நடக்கும்போது ஒரு வீடியோ கூட போடல. அப்ப சோசியல் மீடியாவுல எல்லாத்தையுமே தனியாக வீடியோ போட்டு சைனாவுக்காக பேசின அமீர் கான் இன்னைக்கு வந்து நீ ஆப்கி ஆதாரத்துல உட்காந்துக்கிட்டு நீ கண்ணீர் விடுற, நான் வந்து இந்தியன் அப்படின்னு சொல்லி நீ டிராமா பண்ற அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 1.5 மாசம் ஆகுது. இன்னும் உலக அளவுல பார்த்தோம்னா 500 கோடியை தாண்டல. அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து படங்களை வந்து புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படங்கள்னா தனக்கு தேவையில்லாத நடிகர் யாரு, எதற்காக இவரை நம்ம புறக்கணிக்கிறோம் அப்படிங்கறதுல வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்க சின்ன பசங்கள் முதல் கொண்டு இப்ப நார்த் இந்தியாவில பார்த்தோம்னா பாகிஸ்தான்காரங்க எப்ப பார்த்தாலுமே வந்து இங்க இருக்கும் வந்து சவுத் இந்தியன் நார்த் இந்தியனை வந்து ரொம்ப இழிவா பேசுவாங்க. சவுத் இந்தியன்ஸ் எல்லாருமே வந்து கருப்பா இருப்பாங்க, இங்க இருக்கும் சாமிகள் எல்லாமே வந்து கற்சிலைகள் வந்து ரொம்ப கருப்பாக இருக்கும், அகோரமாக இருக்கும், நிறைய வெப்பன்ஸ் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு நார்த் இந்தியாவில ஒரு பையன், அந்த பையனுக்கு மிஞ்சி போனா 25 வயசு கூட இருக்காது. இன்னைக்குமே அந்த பையன் ப்ரோக்ராம் பண்ற 20 லட்சம் சப்ஸ்கிரைபர். அந்த பையனுடைய பேர் வந்து அத் ரிஷ்யா. அந்த பையனுக்கு 20 லட்சத்துக்கு மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அந்த பையன் வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடியன். அந்த பையன் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, என்னுடைய சாமியை வந்து நீ கேவலப்படுத்துற, நம்ம சொல்றோம் இங்க வடக்கு தெற்கு அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா, என் நாட்டு சாமியை, என் பெண் தெய்வங்களை வந்து நீ கேவலமா பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் பண்றான். எப்படின்னா மேக்சிமம் வந்து அதுல பாகிஸ்தான்ல இருக்கும் இஸ்லாமிய பெண்கள் தான் அதுல வந்து கலந்துக்க முடியும்னு சொல்லி ஒரு கண்டிஷன் மாதிரி வச்சு அந்த ப்ரோக்ராம் நைட்ல பண்றான். பண்ணும்போது பேகம் பனகி பாகிஸ்தானி அந்த ப்ரோக்ராம் பேர், நீங்களாம் போட்டு பார்க்கலாம். வெறும் இன்னைக்கு வந்து 162 வீடியோ மட்டும்தான் போட்டிருக்காங்க. ஷார்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கு. ஷார்ட்ஸ்ல பார்த்தோம்னா 4 கோடி 5 கோடி ஷார்ட்ஸ் வந்து வியூஸ் போயிருக்கும். அந்த அந்த வீடியோ எல்லாம் அவங்க போட்டிருக்க அந்த ஃபுல் வீடியோ பார்த்தோம்னா மிகவும் வந்து ஒரு 10 நிமிஷம் வீடியோ தான் இருக்கும், அதுக்கு அதிகமாக கூட இருக்காது. அது எல்லாமே 30 லட்சம் 40 லட்சம் அப்படி வந்து அவங்க வீடியோ போட்டிருப்பாங்க. அந்த அத்ரிஷியாவுடைய கோரிக்கையே வந்து என்னைய நீ ஜெயிச்சிரு, பாகிஸ்தான் பொண்ணா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவோ ப்ரோக்ராம்ஸ் நடந்துச்சு, ஒரு பெண் கூட அந்த பையனை வந்து ஜெயிக்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து அவங்க கேட்கிற கொஸ்டினுக்கு ரொம்ப கேலியா கிண்டலா, இன்னும் சொல்ல போனா இன்சல்ட் பண்ணி தான் அந்த ப்ரோக்ராமே இருக்கும். அதே மாதிரி இந்திய பெண்கள் யாருமே வந்து அதுல கலந்துக்க முடியாது. கேட்டோம் கரெக்டா கண்டுபிடிச்சிருவாப்ல, நீ எங்க இருந்து பேசுற, எங்க இருந்து பேசுற, எங்க கேட்கிற கேள்வியிலேயும் நான் இந்த இடத்துல இருந்து வந்தேன்னு சத்தம் போடுவாப்ல. மணி 11 ஆகுது, இன்னும் என்ன நீ செல்ல நோண்டிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு இந்திய பெண்களை போனை வைக்க சொல்லிட்டு பாகிஸ்தான் பெண்களை இன்னைக்கு வரைக்கும் கேவலப்படுத்திட்டு தான் இருக்கிறாப்ல. அது நம்ம இந்திய பெண்களாகட்டும் பாகிஸ்தான் பெண்களாகட்டும் எல்லாருமே வந்து சொல்றாங்க, நீ வந்து பெண்களை வந்து இழிவுபடுத்துற, அந்த அளவுக்கு பண்ணாத அப்படின்னா. நான் யாரையும் வந்து நான் போன் போட்டு வர சொல்லல, அவங்களாதான் வர்றாங்க. அவங்க கேட்கிற கேள்விக்கு என் ஸ்டைல்ல நான் பதில் சொல்றேன். அவன் பிச்சைக்கார நாடுதான், ஆமா அவன் பிச்சைக்கார நாடுதான், நான் அப்படிதான் சொல்லுவேன். ஏன் முகத்தெல்லாம் மறைச்சு அப்படி மறைச்சுக்கிட்டு கண்ணை மட்டும் காட்டிக்கிட்டு ஒரு ஆம்பளைட்ட வந்து பேசணும்னு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு பாகிஸ்தான்ல இருக்கும் இளைஞர்கள் வந்து அங்க வந்து அவங்கள வந்து யூடியூப் போட ஆரம்பிச்சாங்க. எப்படின்னா, நம்ம இந்தியாவில் இருக்கும் அதாவது மாடல்ஸ் இருக்காங்க இல்லையா, ஏதாவது ஒரு இதுல போய் கூகுள்ல போய் சர்ச் பண்ணி கருப்பா இருக்கும் பெண்களை எடுத்து போட்டுட்டு நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு உங்க நாட்டு பெண்கள் என்கிட்ட கெஞ்சுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ப்ரோக்ராம் பண்ணும்போது, ஆனா என் பெண் வந்து டைரக்டா அவன்கிட்ட போகல, அந்த போட்டோஸை மட்டும் காட்டி அவனுக்கு ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. அப்ப இங்க இருக்கும் மத்த யூடியூபர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை தேடி இவங்க வந்து இன்னாரு, இவங்க வந்து மாடல், இல்லாட்டி இந்த போட்டோஸ் வந்து மார்பிங் பண்ணிருக்கு, இது வந்து கிராபிக்ஸ் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வித்தின் டேஸ்ல வித்தின் ஹவர்ஸ்ல கொண்டு வந்து காமிச்சிருவாங்க. அப்ப அந்த பையன் சொல்லுவான், என் நாட்டுல அதாவது ஒரு நாங்க வந்து சிலையை வந்து சாமியா கும்பிடுறோம், அதே மாதிரி ஒரு கல்லை நாங்க சாமியா கும்பிடும்போது ஒரு பெண்ணை வந்து நாங்க எந்த அளவுக்கு மதிப்போம் சொல்லி நம் நாட்டினுடைய கலாச்சாரத்தையுமே அந்த பையன் கொண்டு வருவான். இப்ப ஒரு நம்ம நினைக்கிறோம் எல்லாரும் நம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கூட அதை சாமின்னு நினைச்சு கேவலப்படுத்தின ஒரு பாகிஸ்தான்காரங்களை இந்த நிமிஷம் வரைக்கும் அவனுக்கு போட்டு அடி அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை. அதுக்கு அந்த பையன் சொல்லுவான், நீ 25 கோடி முஸ்லிம்ஸ் நீ சேர்ந்து வந்து நீ யூடியூப் ஆரம்பிச்சாலும் என் நாட்டுல 125 கோடி இந்துக்கள் இருக்கோம்டா, உடனே நாங்க விடமாட்டோம் அப்படின்ட்டு இப்போ வரைக்கும் அந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிருக்கு. யாரு சொன்னாலும் அந்த ப்ரோக்ராம் வந்து நான் நிப்பாட்ட மாட்டேன். அது பாட்டுக்கு கரோர் கணக்குல தான் வந்து வியூஸ் எல்லாமே போகும். பட் அது மாதிரி வந்து இன்னைக்கு இருக்க பசங்களுக்கு வந்து நம் நாட்டோட கலாச்சாரம், பண்பாடு, கோயில்கள் ஏன் வேணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து சின்ன பசங்களுக்கு கூட அந்த இது வந்து புரியிற அளவுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு சூர்யா அவர்கள் வந்து நம்ம வந்து அந்த அளவுக்கு முட்டாள்கள் இல்லை, நமக்கு வந்து தெரியுது இவர் வந்து ஆளும் கட்சிக்கு சார்பாக இத்தனை வருஷமாக நீங்க பேசிட்டு இன்னைக்கு வந்து நடக்கும் கொடுமைகளை வந்து வாயை திறந்து பேசலங்கும் போது இப்பயும் வந்து கருப்பு டீசர் வந்து வெளியே வந்திருக்கு. உங்களுடைய ஃபேன்ஸ் வந்து நல்ல விதமாக கமெண்ட் கொடுக்குறாங்க. பட் நடுநிலையாக இருக்கும் மக்களும் சரி, இந்துத்துவவாதிகளும் சரி, இந்த படத்தை வந்து இப்பவே ஓட விடக்கூடாது அப்படிங்கிற வந்து பேர் வந்திருக்கு. பாப்போம், கருப்பன் வாரான் வழிமறிக்காதே சாங் நிஜமாவே நல்லாதான் இருக்கு. பாப்போம், உங்களுடைய கருப்பசாமி உங்களுக்கு கை கொடுக்குறாரா, தமிழக மக்கள் உங்களை தள்ளி விடுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதே மாதிரி Kerala story and Kashmir file உதய்பூர் ஃபைல்ஸ் மாதிரி இப்போ வந்து விவேக் ரஞ்சன் அக்னிஹோத்ரி அவர்களுடைய டைரக்ஷன்ல படம் வெளியே வருது, தி பெங்காலி ஃபைல்ஸ். அந்த படம் வந்து நவம்பர் 10ஆம் தேதி வந்து மூவி வந்து ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து நிறைய இன்டர்வியூ போட்காஸ்ட்ல போய் பேசுறாரு. அவர் பேசும்போது ஒரு சில கேள்விகள் வந்து நமக்கு வந்து ரொம்ப நியாயமாக படுறது. The Kashmir file disturb you, the Bengal files will destroyed you அப்படிங்கிறாரு. அந்த வார்த்தைகள் கேட்கும் போதே வந்து நமக்கே வந்து ஒரு மாதிரி இருக்கு. அப்ப அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க கேள்வி, அவர் ரிப்ளை கொடுக்கும் போதே வந்து நமக்கு அந்த படத்துல வந்து என்ன விதமான தாக்கங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதாவது வந்து இன்னொரு காஷ்மீராக வெஸ்ட் பெங்கால் மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து இதுல வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிறாங்க. அவங்க வந்து சிஏஏ போராட்டம் நடக்கும்போது எனக்கு வந்து புரிதல் இல்லாம இருந்துச்சு. அந்த சமயத்துல அவர் வந்து லைவா போட்டு காமிச்சார், இந்த தெருவுல 50 பேர் தான் இருக்க முடியும், ஆனா 350 பேர் இருக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மியான்மர்ல இருந்தும் பங்களாதேஷ்ல இருந்தும் வாழ வழி இல்லாம வக்கத்து திருட்டுத்தனமாக இங்க வந்து இருந்துகிட்டு அங்க இருக்கும் கான்ஸ்டியூஷனே வந்து இவங்க மாத்திருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து மம்தா பானர்ஜி அப்படின்னு சொன்னாங்க. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு அந்த வார்த்தைய விவேக் அக்னிஹோத்ரி அவர்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, அங்க வந்து 2 கான்ஸ்டியூஷன் இருக்கு, ஒண்ணு ஹிந்துஸ்க்கு ஒண்ணு முஸ்லிம்ஸுக்கு. இது வந்து இன்னொரு காஷ்மீராக மாறிக்கிட்டு இருக்கு. அங்க போய் இருந்து ரிசர்ச் பண்ணி இந்த படத்தை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து யாருமே வந்து அவருக்கு ஃபண்டெல்லாம் கொடுக்கவே இல்லை. எப்படி காஷ்மீர் ஃபைல் இங்க வரும்போது அவருக்கு வந்து யாருமே வந்து ஃபண்டு கொடுக்கலையோ, இதையுமே வந்து தன்னுடைய முயற்சியும் தன்னுடைய நண்பர்களுடைய முயற்சியின் மூலமாக இந்த படத்தை வந்து கொண்டு வர்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, வெஸ்ட் பெங்கால் இதுவரைக்கும் 3 முறை வந்து பார்ட்டிஷன் ஆயிருக்கு, 4வது முறையும் கண்டிப்பாக ஆகும். அந்த அளவுக்கு வந்து அங்க கொடுமைகள் நடந்திருக்கு. குறிப்பாக அவர் சொல்லும் போது பெண்களுக்கு எந்த விதமான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது 3 மாத குழந்தைக்கு வந்து தன்னுடைய தாய் ஃபீட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதை பிடிங்க அந்த குழந்தைய தூக்கி எரிஞ்ச சம்பவங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கு அந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்கும்போது. அது மட்டும் இல்லாம அந்த 2 கான்ஸ்டியூஷன்ல அதிகம் பாதிக்கப்படுறது வந்து ஹிந்து மக்கள் தான் அப்படிங்கறத வந்து அவர் ஒளிவு மறைவில்லாம ரொம்ப தெளிவாக சொல்றாங்க. இன்னொரு விஷயம் அவர் சொல்றது வந்து, காஷ்மீர்ல இருக்கும்போது அங்க இருக்கும் ஹிந்துக்கள் அவங்களுடைய பிள்ளைகள் இங்க இருந்து காணாம போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக அவங்கள வந்து வேற மாநிலங்களுக்கும் வேற நாடுகளுக்கும் அனுப்பிச்சாங்க இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல இருக்கும் பேரண்ட்ஸ் வந்து அவங்களுடைய பிள்ளைகளை வந்து வேற நாட்டுக்கும் வேற மாநிலங்களுக்கும் இடம்பெயர்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து 100% உண்மை. எனக்கே தெரியும், எங்க ஃப்ரெண்டு அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் வந்து நிறைய பேரு மும்பையில வந்து குடியேறியிருக்காங்க. இப்ப ரொம்ப வருத்தமாக இருக்கு, எங்க ஃப்ரெண்டோட அப்பாவுக்கு இப்ப ஒரு 89-90 வயசு, எப்ப வேண்டாலும் அவர் வந்து இறக்குற சூழ்நிலையில இருக்கிறாங்க. இருந்தாலும் அவருக்கு ஒரு ஆசை, அவர் வந்து மகாவீர் டெம்பிள்ல மிகவும் ஒரு உயர் பதவியில இருந்தாங்க. நிதிஷ்குமார் அவரும் அவ்வளவு க்ளோஸ் ஆனவர். அவர் இங்கே வெஸ்ட் பெங்கால் இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. அவர் வந்து நாங்க ஆரம்பத்துல இருந்து இங்கே இருந்துட்டோம், இது எங்களுடைய மண், இந்த மண்ணை தான் என்னுடைய உயிர் போகணும் அப்படிங்கிறாரு. அவருக்கு ஒரே ஒரு ஆசை, இங்க வந்து ஒரு நல்ல ஆட்சி அமையணும், இங்க இருக்கும் இந்துக்கள் வந்து நிம்மதியாக வாழணும் எனக்கு பேசும்போதெல்லாம் சொல்லுவாரு. எங்க மக்களுக்கு வந்து நாங்க ஹிந்துவா பிறந்தது என்ன தவறு அப்படின்னு என்னட்டே கேட்டிருக்காரு. நான் ஒரு இஸ்லாமிய பெண், என்னட்ட அவர் ஒரு சில விஷயங்கள் கேட்கும்போது எனக்கு வந்து ரிப்ளை பண்ணவே தெரியல. அன்னைக்கு வந்து இஸ்லாமிய சமூகம் வந்து இந்த அளவுக்கு இருக்குமான்னு எனக்கு புரிதலே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா நாங்க தேடி பார்த்து படிக்கும் போதுதான் எந்த அளவுக்கு வந்து ஹிந்து மக்களை வந்து முகலாயர்கள் வந்து இங்க பாடுபடுத்திருக்காங்க, இன்னைக்கு வந்து தீவிரவாதம் பயங்கரவாதத்தின் பெயர்ல வந்து ஹிந்து மக்களை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி வெஸ்ட் பெங்கால்ல வந்து அவர் சொல்லும் போதுதான் எனக்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்கும். இன்னைக்கு அவர் ரொம்ப உடம்புக்கு முடியாத சூழ்நிலையிலுமே அவர் அடுத்து வர்ற வருஷத்துல நானும் பாஜகவுக்கு ஓட்டு போடணும், பாஜக வந்து இந்த மக்களை வந்து காப்பாத்தும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அவர் ஸ்ட்ராங்கா அப்படிங்கிறது அது எப்படி சொல்ற கெட்டியா நம்புறாரு. அது என் ஃப்ரெண்டு அப்பா இறந்துட்டானா நான் எப்பயும் அசூசல் நான் குஜராத்துக்கு போயிடுவேன், அங்க எங்களுக்கு வீடு இருக்கு, நாங்க அங்க போய் செட்டில் ஆயிடுவோம், பட் அப்பாவினுடைய ஆசைக்காக நாங்க இருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லும்போது அதாவது அவருடைய ஆசை வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி உண்மையிலே நாளா எவ்வளவு நாள் வந்து நான் ப்ரே பண்ணிருக்கேன் அவருக்காகவும் அங்க இருக்கும் மக்களுக்காகவும். அந்த நாய்ங்க ஆகும்னு போய் பெண்களை கை வச்சிடறாங்க இல்லையா, அதுதான் வந்து ஒரு பயத்தை கொடுக்குது அந்த மக்களுக்கு. பாஜகவுக்கு ஓட்டு போட்டதுக்காகவே வந்து வெஸ்ட் பெங்கால்ல நிறைய கிராமங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் தண்ணி இல்லை, இன்னைக்கு வரைக்கும் கரண்ட் இல்லை. இது எத்தனை மீடியா வெளியே கொண்டு வந்திருக்கு? எந்த மீடியாவுமே கொண்டு வரல. இன்னைக்கு பார்த்தோம்னா இந்தியாவில் இருக்கும் மிக பெரிய ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாமே பெங்காலிகள் தான். அவங்களே வந்து அவங்க மாநிலத்தை பத்தி பேசாம பணத்துக்காக நிறைய உண்மை விஷயங்களை வந்து மறைச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து அக்னிஹோத்திரி அவர்கள் காஷ்மீர் ஃபைல் எடுத்து மக்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கொடுத்த மாதிரி இன்னைக்கு வந்து பெங்கால் ஃபைல்ஸ் வருது. அந்த படத்தை வந்து ஓட விடாம செய்யறதுக்கு நிறைய வேலைகள் நடக்கும். ஆனால் இந்த படம் ஓடணும், கண்டிப்பாக வெற்றி அடையும். அந்த டீசர்ல வெளியே வந்துட்டு நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த படத்தை அதாவது வந்து என்ன சொல்றது, மருந்து வந்து எப்பவுமே கசக்கதான் செய்யும், உண்மை கசக்கதான் செய்யும். கண்டிப்பாக அதை ஏத்துக்கிறணும். இஸ்லாமிய சமூகம் பார்த்தா நம்மளுடைய பிள்ளைகளை வந்து இந்த மாதிரி நம்ம வளர்க்க கூடாதுன்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கணும். கேரளா ஸ்டோரி வந்தா அது பொய், உதய்பூர் ஃபைல்ஸ் வந்தா அது பொய். உண்மை பொய்ங்கிறது வந்து நம்ம கரெக்டா வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே வந்து நிறைய விஷயங்கள் வந்து அடிபட்டு போகும். அவர் வந்து கிட்டத்தட்ட நிறைய சேனலுக்கு வந்து அவர் போட்காஸ்ட்ல பேசுறாரு. நமக்கு லாங்குவேஜ் புரியாட்டிலும் அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷனாவது கண்டிப்பா நிறைய பேர் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்றேன். பெண்களுக்கு அங்க சேஃப் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அவர் ஆமா அப்படின்னு சொல்லி வந்து உண்மையை ஒத்துக்கிறாங்க. அதே மாதிரி பாகிஸ்தான்ல இருக்கும் ஜியாவுல் ஹக், பேனஜீர் பூட்டோ, இன்னைக்கு இருக்கும் பிலாவல் பூட்டோ முதல் கொண்டு காஷ்மீர் எந்த அளவுக்கு அழிக்கிறாங்களோ அதே மாதிரி இது வந்து ஒரு மினி பாகிஸ்தானாக இருக்கு அப்படிங்கிறத அவங்க நாட்டு பத்திரிகைகளும் நம் நாட்டு பத்திரிகைகளும் ஃபர்ஸ்ட் பேஜ்ல தலையங்கமாக வந்ததையுமே வந்து அவர் கோட் பண்ணி காமிக்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு தைரியம் இருந்தா, எந்த அளவுக்கு ஒரு இஸ்லாமிய ஒரு ஆதிக்கம் அந்த மாநிலத்துல இருந்தா அங்க வந்து ஒரு தலையங்கத்துல வந்து ஒரு Hindu, the Indian Express, India Today மாதிரி பத்திரிகைகள்ல வந்திருக்கும் அப்படிங்கிறதையும் அவர் வந்து கோட் பண்ணி காமிக்கிறாரு. நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து ஷேர் பண்ணும்போது பெங்கால் ஃபைல்ஸ் வந்து கண்டிப்பாக நம்மளை நாம வந்து அதாவது வருத்திக்கிருவோம், நொந்துக்குருவோம், இப்படிலாம் ஒரு ஒரு சமூகத்துக்கு நமக்கு நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் நன்றாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம்.